DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருள்கின்ற பல ஆலயங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். எப்படி கொங்கு தேசத்தில் முருகப்பெருமானுக்கு மலை மேலே பல ஆலயங்கள் காணப்படுகின்றனவோ, அதற்கு கிட்டத்தட்ட கன்னியாகுமரியிலையும் மலைகளுக்கு மேலே முருகப்பெருமான் அருள்கிறார்னு நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண முருகன் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இடம் மருங்கூர்னு பேர். இந்த மருங்கூரில் ஒரு எண்பது சுமார் ஒரு எண்பது அடி உயரத்தில் ஒரு குன்று. அந்த குன்றுக்கு மேலே முருகப்பெருமான் சுப்பிரமணியர் அப்படிங்கிற பேரில் அருளை கொண்டிருக்கிறார். இந்த முருகனை சிவமுருகன் என்றும் சொல்வார்கள். அதாவது சிவன் வேறு முருகன் வேறு அல்ல என்பதை சிவபெருமான் நிரூபித்ததாக இந்த தலபுராணத்தில் ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். மருங்கூர்னு பேர். மருங்கு, மருங்குதல் அப்படின்னா நெருங்குதல் அப்படின்னு அர்த்தம். அது இந்த முருகப்பெருமானை நம்ம வணங்கினா நம்மளை நெருங்கி வந்து முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார் என்று சொல்லப்படுகிறது. இந்த மலைக்கு மேலே பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் அருள்கிறார். கருவறை பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி முருகப்பெருமான் ஒரு அசுர மயில் மேலே அமர்ந்த திருக்கோலத்தில் வள்ளி தெய்வானையோடு அருள்கிறார். இந்த திருத்தலம் மருங்கூர் அப்படிங்கிறது பல விசேஷங்கள், பல தகவல்கள் இந்த தலபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஊருக்கு இன்னொரு பேர் வாசிபுரம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. வாசினா குதிரைன்னு அர்த்தம். இந்த இந்திர பகவான் சொன்ன பார்த்தீங்களா, இந்திர பகவான் வந்து தனது சாபம் அகல்வதற்காக அகலிகையின் கணவர் கௌதம முனிவர் கொடுத்த சாபம் அகல்வதற்காக சுசீந்திரத்தில் முருகப்பெருமான சுசீந்திரத்தில் இந்திர பகவான் வணங்குவதற்கு செல்கிறான். அங்கே இருக்கிற ஈஸ்வரனை வணங்குகிறான். தனது பாவத்தை போக்கிக் கொள்கிறான். பாவம் போயிடுச்சு. இப்போ இந்த இந்திர பகவானை அடிக்கடி சுமந்து செல்லக்கூடியது எது விட உச்சைவரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குதிரை, தேவலோக குதிரை.
எப்படி காமதேனுவை தேவலோக பசுன்னு சொல்கிறோமோ, ஐராவதத்தை தேவலோக யானைன்னு சொல்கிறோமோ, இந்த உச்சைஸ்வரஸை என்ன சொல்லுவோம்? தேவலோக குதிரைன்னு சொல்லுவோம். இதெல்லாம் எங்கிருந்து கிடைச்சிது அப்படின்னா, திருப்பாற்கடல் கடையப்படுகிற போது திருப்பாற்கடல் இருந்து கிடைத்தவை இவை எல்லாமே. இதில் இந்த உச்சைவரஸ் குதிரையை வந்து இந்திர பகவான் தனக்கான வாகனமாக வைத்துக் கொள்கிறான். அதில் தான் அவன் பல இடங்களுக்கு பயணம் பண்ணுவான். அந்த சாபம் அகல்வதற்காக சுசீந்திரத்தில் சிவபெருமான வணங்குறான். சாபம் போச்சுன்னு பார்த்தோம். இந்த இந்திர பகவானை சுமந்து செல்லக்கூடிய குதிரை இருக்குது பார்த்தீங்களா, தேவலோக குதிரை. அந்த குதிரைக்கு என்ன தோன்றுதான், நாம் இந்திர பகவானை சுமந்த காரணத்தினால நமக்கும் தோஷம் இருக்குது, இந்த தோஷம் போகிறதுக்கு நாமளும் ஏதான ஒரு பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு அந்த தேவலோக குதிரை உச்சைஸ்வரஸ் நினைக்கிறதா. உண்மைதானே? நம்ம சொல்கிறோம் இல்லையா, பெற்றோர்கள் செய்தது பிள்ளைகளை சேரும்னு சொல்கிறோம். நம்ம அப்பா அம்மா நல்லது பண்ணினா நமக்கு நல்லது கிடைக்கும், நம்ம அப்பா அம்மா கெட்டது பண்ணினா நமக்கு அந்த கெட்டது கிடைக்கும்னு நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி சொல்கிறோம் இன்றைக்கி. அதனால தான் வாழ்கின்ற காலத்தில் நம்ம ஏன் நல்லது பண்ணணும், நல்லது நினைக்கணும் அப்படின்னா, நமது வாரிசுகள், நமது குடும்பத்தை நினைக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அதுக்காக தான் நம்ம நல்லது பண்ணுறோம். திருவண்ணாமலையில் தலபுராணத்தில் பார்த்திங்கன்னா, ஒரு ராஜா என்ன பண்ணுவானா, ஒரு ராஜா கிரிவலம் தன்னால் நடந்து வர முடியல அப்படிங்கிறதுனால ஒரு குதிரையில் வந்து கிரிவலம் வருவானா. ஒரு குதிரையில் கிரிவலம் வருவான். ஒரு கிரிவலம் வந்தாச்சுன்னா நமக்கு முக்தி கிடைக்கணும், முக்தி கிடைக்கணும். இந்த ராஜாவுக்கு முக்தி கிடைக்கல. இவன் கேட்கிறான், எதனால் எனக்கு முக்தி கிடைக்கலன்னு கேட்கிற போது, நீ எங்கே திருவண்ணாமலை கிரி கிரிவலம் நீயா காலால் நடந்து வந்த, நீ ஒரு குதிரை மேலே உட்காந்து வந்த, அதனால் அந்த குதிரைக்கு முக்தி கிடைச்சி கொடுத்து அப்படின்னு ஒரு தகவல் உண்டு. அதே இதுதான் இங்கே இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா, மருங்கூர் திருத்தலம் பார்க்குறோம் இல்லையா, மருங்கூர் முருகனை பார்க்குறோம் இல்லையா, இங்கேயும் இதே தான். என்ன ஆறுது, இந்திர பகவானை சுமந்த காரணத்தினால அகலிகையோட சாபம்தான் இந்திர பகவானுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த சாபம் போகணுங்கிறதுக்கு தான் சுசீந்திரம் போய் புஷ்பங்களால் சிவபெருமானை வணங்கி தனது தோஷத்தை போக்கிக் கொண்டான், தனது சாபத்தை விலக்கி கொண்டான்னு நம்ம பார்க்குறோம். இந்த குதிரையும் என்ன பண்ணுறது, சிவபெருமான்கிட்ட போய் கேட்கிறது, சுசீந்திரம் போய் கேட்கிறது, எனக்கும் இந்த சாபம் இருக்கும், நான் இந்திர பகவானை சுமந்து வந்தேன், எனக்கு இது போகணும் அப்படின்னு கேட்கிற போது அப்போ தான் சிவபெருமான் சொல்லுவாராம், தான் வேறு முருகன் வேறு அல்ல என்பதை உணர்த்த வேண்டும்ங்கிறதுக்காக சிவபெருமான் சொல்லுவாராம், இந்த மருங்கூர் திருத்தலத்திற்கு போ, யார் உச்சீஸ்வரர் அந்த குதிரைட்ட சொல்லுவார், அந்த தேவலோக குதிரைட்ட நீ மருங்கூர் திருத்தலத்திற்கு போ, அங்கே இருக்கிற முருகப்பெருமானை வணங்கு, உனது தோஷம் போயிடும் அப்படிங்கிறார். இந்த குதிரை அங்கேருந்து இங்கே மருங்கூர் வந்து இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமானை நினச்சி தவம் இருந்து முருகப்பெருமானால் அந்த சாபமானது தோஷமானது இந்த குதிரைக்கும் அகன்று விட்டதாம். இந்த திருத்தலத்தில், மருங்கூர் திருத்தலத்தில் முருகப்பெருமானுடைய வாகனம் வெளியில் புறப்பாடாரான்னா என்ன தெரியுமா வாகனம்? குதிரை வாகனம். நீங்கள் எங்கேயானு பார்த்துருக்கீங்களா? முருகனுடைய ஆலயம் அப்படின்னா அந்த முருகப்பெருமானுக்கு வாகனம் எது அப்படின்னா மயில் தான் வாகனம். ஆனால் இந்த ஆலயத்தில் இந்த தேவலோக குதிரையானது தனது சாபத்தை விலக்கி கொண்டு இந்த முருகப்பெருமானை தரிசித்த காரணத்தினால இந்த ஆலய திருவிழாவில் முருகப்பெருமானை சுமக்கின்ற பேரு யாருக்கு கிடைச்சிருக்குன்னா அந்த தேவலோக குதிரைக்கு கிடைச்சிருக்கு. இதை இன்றைக்கும் நம்மால் தரிசனம் பண்ண முடியும். இங்கே இருக்கக்கூடிய இந்த கந்தசஷ்டி உற்சவத்தில் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த கந்தசஷ்டி உற்சவமும் இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமானது. கந்தசஷ்டி அன்னைக்கு மும்மூர்த்திகள் கோலத்தில் தரிசனம் தருவார் முருகப்பெருமான். அதற்கு அடுத்த நாள் ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா காலையில் சிவப்பு சாத்தி, மத்தியானம் வெள்ளை சாத்தி, சாயங்காலம் பச்சை சாத்தி. எல்லாம் ஞாபகம் இருக்குங்களா? எந்த ஊரில் விசேஷம்? பச்சை சாத்தி, சிகப்பு சாத்தி, வெள்ளை சாத்திலாம் எங்கே விசேஷம் அப்படின்னா திருச்செந்தூரில் விசேஷம். அந்த ஏழாவது நாள் கந்தசஷ்டி முடிஞ்ச மறுநாள் காலையில் சிவப்பு சாத்தி நடராஜராக தரிசனம் தருவார் முருகப்பெருமான். அன்றைய தினம் மதியம் வெள்ளை சாத்தி உற்சவத்தில் வெள்ளை வஸ்திரம் அணிந்து கொண்டு பிரம்மனாக தரிசனம் கொடுப்பார். மாலை பார்த்தீங்கன்னா பச்சை சாத்தி மகாவிஷ்ணுவாக தரிசனம் கொடுப்பார். ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளாக தரிசனம் தருவார். இங்கே பக்கத்தில் சுசீந்திரம் எதற்கு விசேஷம்? மும்மூர்த்திகளாக சிவபெருமான் அருள்கின்றார். இந்த மருங்கூர் ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு சுப்பிரமணியர் மட்டும் பேரல்ல, சிவமுருகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு சொன்னேன். சிவனே முருகன், முருகன்தான் சிவன் என்பதை உணர்த்தக்கூடிய திருநாமம் சிவமுருகன். அதுபோல இந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய ஆகமங்கள் எல்லாமே சிவாகமப்படிதான் எல்லா திருவிழாக்களும் உற்சவங்களும் இந்த ஆலயத்தில் நடக்கிறது.
இந்த முருகப்பெருமான் கருவறையில் முருகப்பெருமான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த முருகப்பெருமானுடைய திருவாசி, மயில், முருகப்பெருமான் திருவடிவம், இது மூணுமே ஒரே கல்லால் ஆனது. ரொம்ப சிறப்பானது. பார்த்தீங்கன்னா திருவாச்சி தனியாக இருக்கும், மயில் தனியாக இருக்கும், முருகன் தனியாக இருக்கும் பல கோவில்களில். ஆனால் இது மூணுமே ஒரே கல்லில் வடிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பு. இந்த ஆலயத்தினுடைய உற்சவர் பார்த்தோம் அப்படின்னா கந்த சஷ்டி அன்னைக்கு மட்டும்தான் புறப்பாடாவர், அன்னைக்கு மட்டும்தான் வெளியில் வருவார். மிச்ச எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சந்நிதியில் போய்த்தான் இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணணுமா. இப்போ நிறைய கோவில்களில் நீங்கள் முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா நிறைய உற்சவங்கள் இருக்கும். எல்லா உற்சவத்திலையும் முருகப்பெருமானுடைய உற்சவர் வெளியில் வருவார். ஒரு பங்குனி உத்தரம், வைகாசி விசாகம், தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, இப்படி நிறைய விசேஷங்கள் உண்டு. முருகப்பெருமான் வெளியில் வருவார் உற்சவர். ஆனால் எந்த ஒரு ஆலயத்தில் மட்டும் சந்நிதிக்குள்ளே தான் முருகன் இருப்பார். அவர் சந்நிதிக்கு போய் தான் தரிசனம் பண்ணணும். கந்தசஷ்டி திருவிழா காலம் தவிர மிச்ச நாள் அங்கே தான் தரிசனம் பண்ணணும். இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா மயூரகிரி, மயில் மலை அப்படிங்கிற பேர் உண்டு. இந்த மலையை பார்த்தாலே ஒரு மயிலை நமக்கு நினைவுபடுத்துவது போல காணப்படும். இந்த மலை பார்த்தீங்கன்னா மேற்கு புறம் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே அந்த குன்றுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோவில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹெட்டு, ஒரு தலை மாதிரி இருக்கும். அப்படியே கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மலை அப்படியே சரிஞ்சிருக்கும், அப்படியே தாழ்வாக போகும். அது எப்படி இருக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மயிலானது தோகை விரித்து காணப்படுவது போல இந்த மயிலானது காணப்படும். இந்த மலையே அப்படிதான் மயில் போல இருக்கான். அதனால தான் மயூரகிரி, மயில் மலை அப்படிங்கிற பேர் இந்த மருங்கூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு உண்டு. நாராயணகுருன்னு ஒரு பெரிய மகான் இருந்தார். நாராயணகுருன்னு இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மருந்துவாழ் மலை அப்படிங்கிற ஒரு மலை இருக்குது. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மூலிகைகள், தவம் இருப்பதற்கு சிறந்த இடம். அந்த இடத்துல தவம் இருக்கார் இந்த நாராயணகுரு ஒரு காலத்தில். அப்படி தவம் இருக்கின்ற போது அடிக்கடி இந்த இடத்துக்கு வருவாராம். எங்கே வருவார்? மருங்கூருக்கு வருவார். இந்த முருகப்பெருமான் ஆலயத்திலையும் தவம் இருப்பாராம். ஒரு நாள் அவர் தவம் இருக்கின்ற போது நடு ராத்திரி தவம் இருக்கார். அப்போ அவருக்கு திடீர்னு பசிக்கிறது. இப்போ தவம் இருக்கும் அப்படின்னா எல்லாவற்றையும் மறந்து தான் நம்ம தவம் இருப்போம், நமக்கு எந்த சிந்தனையும் வராது. ஆனால் இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நடு ராத்திரி தவம் இருக்கின்ற போது பசிக்கிறது.
பசிக்கிற போது உணவினுடைய நினப்பு வருது. ஆனால் பாருங்க, அந்த நேரத்தில் தனது பக்தன் ஒருத்தன் தன்னிடம் வந்து தவம் இருக்காங்கிறதுனால முருகப்பெருமான் ஒரு வயோதிகராக தோன்றி உணவோடு வந்து இந்த நாராயண குருக்கும் சாப்பாடு கொடுத்து தானும் உண்கிறாராம். முருகப்பெருமான் பாருங்க, சாப்பாடு கொண்டு வர்றார், தனது பக்தனுக்கும் கொடுக்கிறார், தானும் சாப்பிடுகிறார். அதன் பிறகு அங்கிருந்து சென்று விடுகிறார். இதன் பிறகுதான் நாராயண குருவுக்கு தெரிகிறது, முதியவராக வந்து தனக்கு உணவு கொண்டு வந்தது சாட்சாத் இந்த மருங்கூர் சுப்பிரமணியரே அப்படின்னு தெரியறதாம். அந்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய அருள் நிகழ்வுகள் இந்த மலையில் அதிகம் நடக்கின்றன. இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, பிறந்த குழந்தைக்கு இந்த முதன் முதலாக அன்னம் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. குருவாயூரில் ரொம்ப விசேஷம். அது இந்த கோவில்லையும் இந்த மருங்கூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ரொம்ப விசேஷம். அந்த பிறந்த குழந்தைக்கு அன்னம் கொடுக்கின்ற போது பாருங்க, அறுசுவை சம்பந்தப்பட்டதையும் சேர்ப்பார்களாம். ஒரு சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க, ஒரு புளிய சாதம், அதை வெண் சாதம், அதாவது பிளைன் ரைஸ் சொல்கிறோம் இல்லையா, வெள்ளை சாதம், அதை தவிர புளி, உப்பு, மிளகா, இது மூணும் சேர்ந்த ஒரு தொகையில். இத்தனை ஐட்டங்களையும் முருகப்பெருமானுக்கு நிவேதனம் செய்துவிட்டு அந்த அறுசுவையை இந்த குழந்தைக்கு லேசாக ஒன்று கொஞ்சம் வாயில் வைப்பாங்களாம். இது இந்த ஆலயத்தில் பிறந்த குழந்தைக்கு அன்னம் கொடுக்கக்கூடிய விசேஷம் ரொம்ப சிறப்பானது. இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா தீர்த்தம், ஸ்பெஷல் தீர்த்தம், ஒரு ஒரு கோவிலுக்கும் ஒரு தீர்த்தம் இருக்கும். முருக தீர்த்தம் இந்த ஆலயத்தில் விசேஷமான தீர்த்தம். இப்பேற்பட்ட அற்புதமான இந்த மருங்கூர் சுப்பிரமணியர் கோவில் அப்படிங்கிறது திரளான பக்தர்கள் நித்தமும் வந்து தரிசிக்கக்கூடிய ஆலயமாக காணப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற பல முருகன் ஆலயங்களில் பெயர் சொல்லக்கூடிய ஆலயமாக பக்தர்களை நெருங்கி அவர்களுக்கு தனது அருளாசிகளை வழங்கக்கூடிய முருகப்பெருமானாக மருங்கூர் சுப்பிரமணியர் காட்சி தருகிறார். இந்த முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்வோம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.